Hi my families, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா கடவுள்கிட்ட வேண்டிக்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா நேற்று போட்ட வீடியோக்கு வந்து நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, அக்கா ஃபோட்டோ நான் வாங்கி தரேன் நான் வாங்கி தரேன் உங்கள் அட்ரஸ் அனுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். ஃபோட்டோ வந்து ஆல்ரெடி ஒரு சிஸ்டர் வாங்கிட்டாங்க. அவங்க நேற்று அவங்க பார்த்த உடனே ஃபஸ்ட்டு அவங்க தான் வீடியோ பார்த்தாங்க. பார்த்த உடனே எனக்கு வந்து பார்த்து முடித்த உடனே எனக்கு வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் பண்ணிட்டாங்க, சிஸ்டர் நான் உங்களுக்கு வாங்கி கொடுத்துட்றேன், நான் வள்ளி தெய்வானையோட முருகர் இருக்கிற ஃபோட்டோ நான் வாங்கி உங்களுக்கு பத்திரமா சேஃப்டியாக அனுப்புகிறேன், நீங்கள் பயப்படாத சொல்லி கேட்ட அத்தனை பேருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நான் அந்த சிஸ்டர்கிட்ட சொன்னேன், ஃபோட்டோவை மட்டும் நான் காசு கொடுத்துட்றேன் சிஸ்டர் அப்படின்னா அவங்க கேட்கவே இல்லை. ஆனால் ஃபோட்டோக்கு மட்டும் அவங்களுக்கு ஜிபே பண்ணி விட்டுருவேன். ஏன்னா ஃபோட்டோ வந்து நம்மளுடைய சொந்த காசில் தான் வாங்கினோம். அதுக்காக வந்து அத்தனை பேருக்குமே வந்து மதர்ஸ் டே எல்லா மதருக்குமே ஹாப்பி மதர்ஸ் டே சொல்லிக்கிறேன் நான். என்னுடைய அம்மாவுக்குமே என் அம்மா கிட்ட நான் சாரி கேட்கணும். சாரிம்மா, உன் பேச்சை நான் அப்பயும் சரி இப்போவும் சரி நான் மீறி வந்துட்டேன், சரியா? அதனால் என்னை மன்னிச்சுக்கோ. ஆனாலும் ஹாப்பி மதர்ஸ் டேம்மா, நான் உன்னை ரொம்ப மிஸ் பண்ணுறேன். ஏன்னா இன்றைக்கி நான் ஒரு அம்மாவாக ஆனதுக்கப்புறம் தான் அதனுடைய அருமை என்ன ஏதுன்னு தெரியுது. மன்னிச்சுக்கோமா, உங்ககிட்ட மன்னிப்பு கேட்குறேன். திரும்ப எல்லா அம்மாவுங்களுக்கும் ஹாப்பி மதர்ஸ் டே நன்றி சொல்லிக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்றதுக்கு முன்னாடி ஏன் வீடியோ இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா please like and subscribe share பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். மாமா வந்து நம்ம வீட்டுக்குள்ளே ஒரு வேலை செஞ்சுருக்கிறாரு. அது என்ன அப்படின்றத நீங்கள் ஆல்ரெடி தமிழ்ல இந்தியா பார்த்துருப்பீங்க. ஆமாங்க, நம்ம ஆல்ரெடி கிச்சன் வந்து கீழே வச்சு நம்ம சமைச்சிட்டு இருந்தோமா. இப்போ மாமா என்ன பண்ணார், அழகாக கட்டியிருக்காரு. அது எப்படி செஞ்சுருக்கோம் என்ன அப்படின்றத தான் இன்றைக்கி வீடியோ பார்க்க போகிறோம். கொஞ்சமாக தான் இருக்கும் வீடியோ, ரொம்ப நிறையாலாம் இல்லை, கொஞ்சமாக தான் இருக்கும். அப்புறம் நேற்று வந்து நேற்று நைட்டு வந்து மார்க்கெட்டுக்கு போயிட்டு நமக்கு மக்கு, சோப்பு டப்பா இதெல்லாம் வாங்கிட்டு வந்தோம். அது கொஞ்சம் இதில் ஆட் பண்ணுறேன் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் நம்ம எப்படி ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்றத பார்க்கலாம். மறக்காமல் பிடிச்சிருந்ததுன்னா மாமாக்காக கமெண்ட்டில் மெசேஜ் பண்ணுங்கள், நல்லா பண்ணியிருக்காரா இல்லையான்ட்டு. இதில் ஒரு சில விஷயம்லாம் மாமா என்கிட்ட சொன்னார். பட் ஆனால் இதெல்லாம் நான் வந்து இதில் போடலை. ஆனால் எப்படி செஞ்சுருக்காரு அப்படின்றத மட்டும் இதில் பார்த்துட்டு எனக்கு மறக்காமல் சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போடலாம். பாருங்க, நம்ம இப்போ மார்க்கெட்டுக்கு கிளம்பிட்டோம். மார்க்கெட்டுக்கு எதுக்கு நானும் மாமாவும் போகிறோம்? இப்போ மணி கரெக்டாக ஏழரை, நம்ம கடிகாரத்தில் ஒன்றரை ஆகுது. அது கொஞ்சம் லூஸாக இருக்குது மாமா மாதிரி. மார்க்கெட்டுக்கு போகிறோம். எதுக்கு போகிறோம் அப்படின்னா மக்குலாம் இல்லைங்க நமக்கு. அவங்க தான் எடுத்து ஒழிச்சு வச்சுக்கினாங்கல்ல. சார் வந்து குளிக்கிறதுக்கு போனாரா, பார்த்துருப்பாரு. இல்லைன்னொடனே வந்து டென்ஷன் ஆகி நீ ஏந்திரு கிளம்பு, நம்ம மார்க்கெட்டுக்கு போயிட்டு வரலாம். நான் சொல்லும் போது தெரியல. இப்போ அதனால் வா மார்க்கெட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாரு. சரி போயிட்டு மார்க்கெட்டுக்கு போயிட்டு வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்றதுக்காக கிளம்பியிருக்கோம். போயிட்டு சீக்கிரம் வந்துடலாம். ஃபோனை வந்து வீட்டில் மாமாவுடைய ஃபோனை வீட்டில் வச்சுட்டு போகிறோம் அரிக்காக. ஏன்னா அன்றைக்கே குழந்தை வந்துட்டு ரொம்ப நேரம் அழுதுட்டு இருக்கான். ஃபோன் வச்சுட்டு போனால் வந்து விளையாடுவான்ல, அதுக்காக. என்ன சார் வாங்கியிருக்கீங்க?
சூப் வைக்கிற டப்பா, ரெண்டு மக்கு,
ஆ ம்
இது வந்து இருபது ரூபா, இது முப்பத்தஞ்சு ரூபா.
ம் ஓகே,
இது எவ்வளோன்னு தெரியல, இன்னும் ரேட்டு கேட்கல நான்.
முப்பத்தஞ்சு ரூபா.
இதுவா ஏமாத்துறாங்க கஞ்சா கடை வச்சுக்கிட்டு.
சரி கேளுங்க கேளுங்க, ரேட் கேளுங்க, போகலாம் சீக்கிரம்.
எது କେତେ ଟଙ୍କା କହିଲେ? ଏତେ ରେଟ୍ ପାଖରେ ହଉ କୁଟଲ କେତେ அதிகமாக இருக்குது.
இந்த மக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் வாங்கணும் நம்ம. அதுக்கப்புறம் வரும்போது தக்காளி வாங்கிட்டு வந்தோம். ஒரு கிலோ தக்காளி இல்லைன்ட்டு. அதுக்கப்புறம் அரிக்கு வந்து ஒரு மூணு பஜ்ஜி வாங்கிட்டு வந்தோம். சரி மார்க்கெட்டுக்கு போகணுன்னு தெரிஞ்சால் குழந்தை கேட்பானே அப்படின்றதுக்காக. சரி இப்போ பாத்ரூம் போயிட்டு வந்துடுறேன், ரொம்ப அர்ஜென்ட்டாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ் இப்போ தான் மாமா வந்து வேலையிலேருந்து வராங்க. அவங்க எந்த லட்சணத்தில் வராங்க அப்படின்றத கொஞ்சம் பார்க்கலாம் பாருங்களேன். காமிக்கிறேன், பேக் கேமராவில் காமிக்கிறேன் பாருங்களேன். இந்த அளவுக்கு சென்னையில் கூட கஷ்டப்பட்டு நான் பார்த்ததில்லை. ஆனால் பாவம் மனுஷன், காட்டுறேன் பாருங்க. சார் என்ன இது? என்ன மாமா இப்படி இருக்கீங்க? கையில் என்னாச்சு? கை காட்டுங்க.
கை நேற்று தானே
பாருங்க, கையில் அடிபட்டு இருக்கு. சரி போங்க, போய் குளிச்சுட்டு வாங்க.
இந்த ஸ்டைல்.
சரி போங்க, குளிச்சுட்டு வாங்க, சாப்பிடுவீங்க. இன்னும் சாப்பிட்லங்க, மணி பத்தாயிடுச்சு. இப்போ தான் வந்தாங்க. நாலு மணிக்கு போயிட்டு இப்போ தான் வந்தாங்களே. ஏன் மாமா நாலு மணிக்கு போனீங்க இன்னைக்கு?
வெயில் அதிகமாக இருக்குல்ல, அதெல்லாம் சீக்கிரமாக போய் போகணும்.
சாயந்தரம் போக மாட்டீங்களா? இப்போ திரும்ப சாயந்தரமும் போகணுமா? சரி போங்க, அப்படியே குளிச்சுட்டு எல்லாத்தையும் அப்படியே வாஷ் பண்ணி போட்டு வாங்க. சோப்பு மக்கு எல்லாமே மேலே வச்சுருக்கேன் பாருங்க, சரிங்களா? துணி சோப்பு மேலேயே வச்சுருக்கேன்.
என்னதான் இருந்தாலும் வாஷிங் மிஷின் மேலே வச்சு.
வேணாம் வேணாம், வாஷிங் மிஷின் மேலாம் வேணாம். எங்கே எடுத்தியோ அங்கேயே வச்சுட்டு வந்துடு, சரியா? ஆ ஆ போ, மிரட்டில் போ.
சரிடா, அதுக்கு என்ன மிரட்டுற?
அதுக்குள்ளே நான் உங்களுக்கு சாப்பாடு எடுத்து வச்சிடறேன், போங்க. ஹாய், நம்ம என்ன பண்ண போகிறோம்னா நம்மளுக்கு கிச்சன் மேடை கட்ட போகிறோம், சரிங்களா? எப்படி கட்டுறோன்றதை பாருங்கள். நம்ம எப்பவுமே வந்து கிச்சன் இங்கே தான் வச்சுருக்கோம். அங்கே வந்து இந்த மாதிரி நல்லா ஒரு கோணி பை போட்டுட்டு நம்மளுடைய கல் இருக்கு பார்த்தீங்களா, நல்லா செவத்தை ஒட்டுற மாதிரி வச்சிடணும். எப்பா செம்ம வெயிட்டு கல். ஓகே, இந்த அகலத்துக்கு இருந்தால் போதும். நம்ம சார் கல் எடுத்துட்டு வராங்க. அப்பா சத்தியமாக ஒரு கல் தூக்கறதுக்கே கிருன்னு ஆயிடுச்சு. ஏன் சாமி தள்ளி வச்சு? கரெக்டாக தானே வச்சேன் நான்.
ம் நீங்க போங்க, அந்த ரெண்டு கல்லு நான் எடுத்து வைக்கிறேன். இது எப்படி நிக்க இப்படி நிக்க வைக்கவா இல்லை இப்படியே படுக்க போட்டுருவா?
எப்படி படுக்க படுத்துட்டு வச்சுக்கிற அந்த மாதிரி படுக்க வை. ஓட்டை எல்லாமே உள் பக்கம் தான் இருக்கணும்.
ஐயோ, அப்போ அதில் மட்டும் ஓட்ட வெளி பக்கம் இருக்குதே. அப்போ இதை என்ன பண்ணும், இப்படி கவுத்தி போடணும். இருக்க இடத்தை வைத்து எப்படி கிச்சன் கட்டுறேன்னு பாருங்கள். சத்தியமா முடியல, அந்த அளவுக்கு இதுவாக இருக்கு. இதை நான் வச்சுட்டு தாய் கிழவி வந்து பார்க்குது பார்த்தீங்களா என்ன பண்ணுறோன்னு, லேஸ் பட்ட ஆள் இல்லை. இதை வச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் காட்டு ரெடி வந்து ரெண்டு வாட்டி, ஃபஸ்ட்டு ஒரு வாட்டி எடுத்து வச்சுட்டு இருக்கும்போதே வந்து பார்த்துட்டு போயிட்டாங்க. இப்போ திரும்பவும் ஒரு ரெண்டு வாட்டி வந்து பார்த்துட்டு போயிட்டாங்க. இவன் என்ன அங்கே வந்து இத்தனை கல் எத்தனை போய் வீட்டுக்குள்ளே வைக்கிறானே அப்படின்றது பார்ப்போம். நீ இதை தக்காளி வெங்காயத்தை ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்காமல் வெளியே வச்சுருக்கேன், பார்க்கலாம் தாய் கிழவி இன்னும் என்ன தான் பண்ணுது அப்படின்ட்டு. இதில் இன்னும் ஒரு கல் வந்து வச்சுட்டு இதுக்கு மேலே வந்து நம்ம ஒரு பலகை போட போகிறோம். அதாவது வந்து ரொம்ப இந்த பக்கம் வெளி பக்கம் வராத மாதிரி இதுக்குள்ளேயே நிற்கிற மாதிரி வந்து பலகை போட்டோம்னா அப்போ நம்ம கேஸை தூக்கி மேலே வச்சுக்கலாம். நமக்கு இந்த இடத்த வந்து உட்காந்து சாப்பிட கொஞ்சம் நமக்கு இடம் கிடைக்கும், சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் குண்டாங்கெல்லாம் வந்து கட்டில கீழே கவுத்து வச்சுக்கிறேன்னா அது வந்து த ஈரத்தோட கவுக்கவே ஒரு மாதிரி ஸ்மெல் வருது, அந்த அளவுக்கு கட்டில கீழே காற்று விட்டு இல்லாதனால. இப்போ நம்ம வந்து இங்கே வந்து வச்சுட்டோம்னா நமக்கு வந்து கொஞ்சம் ஃபேன் ஓடுறதுக்கு அதுக்கும் காற்றுக்கு ஈரமும் காஞ்சிடும், கொஞ்சம் நமக்கும் ஈஸியாக இருக்கும்ல எடுக்க கொள்ள. இப்போ பார் போய் கட்டிலுங்கிலேயே மிக்சி எடுக்கிறதா இருந்தாலும் எது எடுக்கிறதா இருந்தாலும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இப்போ இங்கே வச்சுட்டோம் எடுத்துட்டோம்னா நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதுக்காக வந்து என்னுடைய ஐடியா தான் இது. மூணு கல் இந்த பக்கம் மூணு கல் இந்த பக்கம் மூணு கல் படுக்க போட்டுட்டு இந்த ஒரு கல் மட்டும் இந்த மாதிரி வச்சோம். அதுக்கே மாமா சொன்னார் இல்லை கல் வந்து படுக்க போடு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரியே வை மாமா, இப்போ நான் வச்சேனே அந்த மாதிரியே வை. ஐயோ சாமி, கல் அடிக்கினே போவாத சாமி, போதும் பலகை எடுத்துட்டு வா. இங்க பாரு பலகை இவ்வளோ ஹைட்டுக்கு, இப்போ இவ்வளோ ஹைட்டுக்கு பலகை வந்துச்சுன்னா கரெக்டா இருக்கும்.
வராது.
அப்ப இதுக்கு மேல இன்னொரு கல் போட போறியா நீனு? இதுக்கே எத்தனை கல் ஆயிடுச்சு? ஒன்னு ரெண்டு மூணு நாலு.
காசு கொடுத்து வாங்குறியா?
காசு குத்து வாங்கல, இதுவே போதும் சாமி. அதுக்கப்புறம் சாஞ்சிட போகுது.
ஒன்றும் சாகாது.
பார்த்தீங்களா? இப்போவே இது ஆடலை, இது ரெண்டுமே ஆடுது. கல் மதிக்க மாட்டேன்றாரு. நமக்கு கிச்சன் மேடை ரெடி ஆகுது. அப்படியே இப்போ எங்கள் மாமியாருக்கும் எங்கள் ஓரத்திக்கும் அப்படி இருக்கும் எரிச்சல். ஆல்ரெடி இந்த பக்கம் கல் சாய்வாக இருக்கிற மாதிரி இருக்குது. இது பாருங்க, அந்த மனுஷன் கேட்கவே மாட்டேன்றாரு. சரி வரட்டும், பார்க்கலாம் இருக்கும். இப்போ வந்து இன்னைக்கு வந்து நம்ம சாய்பாபாவுக்கு நான் விளக்கு வத்தி ஏற்றுறேன். பார்க்குறீங்களா? உங்களுக்கு அங்கே தெரியுதுங்களா? கிட்ட காமிக்கிறேங்க. இது வந்து விளக்குக்கு வந்து இன்னும் திரி இதெல்லாம் வாங்கணும். வாங்கினதுக்கப்புறம் வந்து இதில் இது பண்ணிக்கலாம். வத்தி ஏற்றிட்டேன். இது வந்து ரெண்டு உண்டியில் இருக்கும். பேக் சைடில் ஒரு உண்டியில் இருக்குது, இங்கே ஒரு உண்டியில் இருக்குது. இந்த மூணு இதுலேயும் வந்து நான் ஒவ்வொன்றும் வச்சுருக்கேன். இதெல்லாம் வந்து நான் தனியாக ஒரு இதில் காமிக்கிறேன். இங்கே வந்து என்ன இருக்குதுன்னா சாமிக்கு தேவையான பச்சை கற்பூரம் அது இது எல்லாமே இருக்குது. நான் இதுவும் ஒரு இதில் காமிக்கிறேன். நல்லா இருக்குங்களா? எங்கள் குட்டி சாய்பாபா எப்படி இருக்காரு பாருங்க. ஏன்டா வெட்டி எடுத்துகிட்டு வரட்டோங்க, நம்ம ஏன் வெயிலில் காத்துட்டு இருக்கணும். வந்து ஒரு பலகையை ரெண்டாக கட் பண்ணி ரெண்டாக போட்டிருக்காங்க. அது விலகிடக்கூடாதுன்றதுக்காக ஆணி அடிச்சிட்டு இருக்காரு. இங்கே இங்கே இந்த இடத்த அந்த இடத்த அந்த இடத்த வந்து ஆணி அடிச்சிட்டா பலகை வந்து இப்படி அப்படி நகராதுல்ல, அதுக்காக. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குது அப்படின்ட்டு, நல்லா இருக்கா அப்படின்னு பார்த்து சொல்லுங்கள். ஏன்னா நம்ம கீழே வச்சுட்டு இருந்தோம். இப்போ பார்த்தீங்களா மாமாவுடைய ஐடியா லாஸ்ட்டாக ஃபைனலாக இப்படி தான் இருக்குது. இங்கே வந்து நம்ம வந்து அந்த இதுவெல்லாம் மாட்டோம் இல்லை கரண்டிலாம், அந்த ஸ்டாண்டு வந்து அங்கே செட் பண்ணோம். அதெல்லாம் நாளைக்கு வீடியோவில் காமிக்கிறேன். இன்றைக்கி எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள்.
கட்டை ஏபிசி கட்டை இங்க கல்லு சின்ன கல்லு இச்சி மிட்டி இச்சி சூப்பரா பண்ணிக்கிறாங்க.
நல்லா இருக்குங்களா? சூப்பர். அரி போறியா? போய் தண்ணி எடுத்துகிட்டு வா போ. இந்த தோசை கல்லுமே கூட இரும்புல மாமா வந்து மாமாவாக செஞ்ச தோசை கல்லுங்க இது. பாருங்க, இது வந்து சென்னையிலேயே செஞ்சது. சென்னையில் செஞ்சு எடுத்துகிட்டு வந்துருந்தோம். இங்கே மொத்தம் ரெண்டு செஞ்சுருந்தோம். ஒன்று எங்கள் அம்மா வீட்டுக்கு கொடுத்துட்டோம், ஒன்று நாங்கள் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், இரும்பில் சூப்பராக இருக்கும். இதில் தோசை ஊற்றினா நல்லாயிருக்கும். பார்த்தீங்களா? சூப்பராக இருக்கா? பிடிச்சி.
ஈ ஈ.
இந்த இடத்த வந்து காய் கூட சிலிண்ட்ரு, ஃபேனு, ஃப்ரிட்ஜ் இருக்குது. ஓகேங்களா? இந்த பக்கம் ஃபுல்லாக நம்ம கட்டில் போட்டோம். ஓகேங்களா? இந்த பக்கம் வந்து அரிசி மூ அரிசி ட்ரம் வச்சுருக்கோம். இந்த பக்கம் அந்த காய் இருக்குது. அந்த பைக்குள்ளே வந்து என்னது இது மாங்காய் வச்சுருக்கோம். அரியோடைய சின்ன சேரு. இந்த பக்கம் நம்மளுடைய ட்ரெஸ்ஸுங்க இருக்குது. இந்த பக்கம் வந்து கீழே வந்து சாப்பாடு வைக்கிறது. இந்த பக்கம் நம்ம சாமி ரூம் வச்சுருக்கோம். இப்போ டிவி வாங்கினா இந்த இடத்த வைக்கிற பிளானில் இருக்கும். இந்த ரூமே தான் நம்ம இந்த இடத்த வந்து டிவி வைக்கிற பிளானில் இருக்கும் இப்போதைக்கு. அதே மாதிரி கொஞ்சம் மேலே இருக்கிறதெல்லாம் கச்ச கச்சன்னு இருக்குது, அதெல்லாம் எடுத்து வச்சுட்டோம்னா இன்னும் ரொம்ப நம்ம ரூம் அழகாகிடும். முடிஞ்ச அளவுக்கு இந்த ரூமை நான் எவ்வளோ அழகாக வச்சுருக்கேன் அப்படின்றத காட்ட போகிறேன். உங்களுக்கு இது பிடிச்சிருக்கா? இந்த அடுப்பு பிடிச்சிருக்கா? யார் யாருக்கெல்லாம் இது பிடிச்சிருக்குன்றதை எனக்கு மறக்காமல் சொல்லுங்கள். என் வீடியோ பிடிச்சிருக்க நம்பரை பிடிச்சிருந்தா please like and subscribe, share பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நாளைக்கு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.